ஹாய் நண்பர் நண்பீஸ், பாலிடெக்னிக் படிக்கிறவங்க, படிக்க போகிறவங்க, படிச்சுட்டு இருக்கிறவங்க இந்த மேட்டர் தெரிஞ்சுக்கோங்க. அஃபிஷியலாக கவர்மெண்ட் சைட்லேருந்து ஒரு மாற்றம் பண்ணியிருக்காங்க. அது விஷயமான அறிவு பார்த்தீங்கன்னா இந்த பதிவில் பார்க்கலாம். நம்ம தமிழ்நாட்டில் பாலிடெக்னிக் மாணவர்களுக்கான தேர்வு முறையில் எக்ஸாம் மெத்தடில் மாற்றம் பண்ணியிருக்காங்க. நம்ம தமிழக உயர்கல்வித்துறையுடைய தொழில்நுட்ப கல்வி இயக்கத்தின் கீழே ஐம்பத்தஞ்சு கவர்மெண்ட் பாலிடெக்னிக் காலேஜ் இருக்குது, முப்பத்தி நாலு கவர்மெண்ட் எய்டட் பாலிடெக்னிக் காலேஜ் இருக்குது, முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ப்ரைவேட் காலேஜ் இருக்குது. நடப்பு கல்வியாண்டு முதல் பார்த்தீங்கன்னா டிப்ளமோ தேர்வு நடைமுறையில் மாற்றம் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இப்போ டிப்ளமோ எக்ஸாம் பார்த்தீங்கன்னா மூணு மணி நேரம் நடத்துகிறாங்க, த்ரீ ஹவர்ஸ் வந்து நடத்துகிறாங்க. இப்போ புதிய நடைமுறையில் பார்த்தீங்கன்னா எக்ஸாம் டைம் குறைச்சிருக்காங்க. இனி வந்து ரெண்டு மணி நேரம் தான் எக்ஸாம் நடத்த போகிறாங்க. அதுக்கப்புறம் கொஸ்டின் பேப்பர் பேட்டர்ன் பொறுத்த வரைக்கும் எம்சிக்யூ, அதாவது மல்டி சாய்ஸ் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா ஒரு மதிப்பெண் வினாக்கள் இருபது கேட்கப்படும் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் எழுத்து தேர்வு வடிவில் பார்த்தீங்கன்னா இரண்டு மதிப்பெண் வினாக்கள் வந்து எட்டு கேட்கப்படும் சொல்கிறாங்க. அதில் மாணவர்கள் ஏதாச்சும் அஞ்சு பதிலளிக்க வேண்டும். அதே போல் எழுத்து தேர்வு வடிவில் பார்த்தீங்கன்னா பத்து மதிப்பெண் வினாக்கள் ஐந்து கேட்கப்படும் சொல்லியிருக்காங்க. இதில் மாணவர்கள் பார்த்தீங்கன்னா ஏதேனும் மூன்றே தேர்வு செய்ய வேண்டும் சொல்லியிருக்காங்க. ஸோ மொத்தம் வந்து அறுபது மதிப்பெண்களுக்கு தேர்வு நடக்கும் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் அகமதிப்பீடு வடிவில் வந்து நாற்பது மதிப்பெண் வழங்கப்படும் சொல்கிறாங்க. இந்த புதிய நடைமுறைக்கு ஏற்ப மாணவர்கள் தயார் செய்ய அனைத்து கல்லூரி முதல்வருக்கும் தொழில்நுட்ப கல்வி இயக்கம் உத்தரவு போட்டிருக்காங்க. ஸோ பாலிடெக்னிக் படிக்க போகிறவங்க, படிச்சுட்டு இருக்கவங்க, எக்ஸாம் எழுத போகிறவங்க இந்த சேஞ்சஸை தெரிஞ்சுக்கோங்க. இந்த பதிவையும் நான் ஷேர் பண்ண அப்படி வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you நண்பா, நண்பீஸ்.